Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி, சிம்ம ராசி காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணியாதிபதி, காலபுருஷனுக்கு 5ஆம் இடம், காலபுருஷனுக்கு ஞானத்துக்குரிய இடம். எப்படி வச்சிருக்காங்க பாங்க நம் முன்னோர்கள். கோபத்திலும் ஓர் நற்செய்தி, வேகத்திலும் ஒரு மென்மை, வலிமையிலும் திறமையிலும் கட்டளை இடுவதிலும் மிக வல்லமை படைத்தவர் தாங்கள் தாங்க. நல்லா பயன்படுத்திக்கங்க சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குருவினுடைய பயிற்சியை நல்லா பயன்படுத்திக்கிறணும். ஏன்னா உங்களுக்கு இந்த குரு மிக அற்புதமான குரு. அடுத்த ஆண்டு வரக்கூடிய நற்பலனை விட இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த குரு பயிற்சியில் மிக அற்புதமாக உங்களுக்கு நல்ல ப்ரிடிக்ஷனும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அடுத்து வரக்கூடியது அஷ்டமத்து சனி. எனவே இந்த குரு பயிற்சியில் 10ல் உங்களுடைய குரு உங்களுடைய ராசிக்கு 10ல் குருன்னா பதவி பறி போயிடும்னு ஒரு பழமொழி யார் சொன்னாங்கன்னு தெரியல, அவர் குருவுக்கு தான் தெரியும். அது அல்ல உண்மை. 10ல் குரு வந்தால் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு போகும். ஒரு கீழே உள்ள வேலையை பார்க்கும்போது ப்ரொமோஷனை போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போகிறதுக்கு தான் பதவி. பதவி பறி போகிறது இல்லை, பதவி பரிமாற்றத்தை கொடுக்கும், பதவி பரிமாணத்தை கொடுக்கும், பதவி ஞானத்தை கொடுக்கும், பதவி எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடியதுதான். அதுக்கு பேர் தான் குரு. கீழே போகிறது இல்லை, பதவி இல்லை, அதுக்கு வேற வேற ஆள்லாம் இருக்காங்க. 10ல் குரு பட்டத்தை கொடுப்பது, 10ல் குரு சட்டத்தை இயற்றுவது, 10ல் குரு அத்தனைக்கும் சொந்தக்காரர், கர்மாதிபதி. அந்த ஸ்தானம் கர்மாதிபதி, அந்த ஸ்தானம் ப்ரொபோஷனல், அந்த ஸ்தானம் ஜாப்புக்குரியது. உத்தியோகம் புருஷ லட்சணம் பார்த்தீங்களா, உத்தியோகம் புருஷ லட்சணம். அதனால 10ல் குரு வந்தால் பதவிங்கிறத தயவு செய்து மறந்துருங்க, நினைக்காதீங்க. அப்ப உத்தியோக மாற்றம், வெளிநாடு, புது வாழ்க்கை, இயந்திர வாழ்க்கை, உறவுகள், புதிய தொழில் உருவாக்குதல், புத்தொழில் பெறும். இந்த குருப்பெயர்ச்சியில எல்லாமே புத்தொழில் பெறும். இந்த குருப்பெயர்ச்சிக்கு வெற்றி மேல் வெற்றியை உருவாக்கி கொடுக்கும். இந்த குருப்பெயர்ச்சியில வெற்றி மேல் வெற்றியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் சாரமே. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகளுடைய சாரம் மிகவும் உகந்த, நட்புக்கு உகந்த, ஞானத்துக்கு உகந்த, செல்வத்துக்கு உகந்த, செல்வத்துக்கு உகந்த உயர்வுக்கு உகந்த, உயர்ந்த பதவிக்கு உயர்ந்த, அரசியல் சாசனத்துக்கு உகந்த நட்சத்திராதிபதிகள். அதுதான் முக்கியம். அங்கே பகை நட்சத்திரம் இல்லை, பகை கோள்கள் இல்லை. நவகிரகத்துல 9 கோள்கள்ல ரொம்ப சிம்பிள். சிம்ம ராசிக்கு உங்க அதிபதியே உச்சம் பெற்றிருக்கார் பாருங்க. உங்க அதிபதியே உச்சம் பெற்றிருக்கார். உங்க ராசிக்கு அதிபதியே உச்சம். நல்ல முயற்சி பண்ணுங்க, பிரைம் மினிஸ்டரா வருவீங்க. நல்ல முயற்சி பண்ணுங்க, கலெக்டரா வருவீங்க. நல்ல முயற்சி பண்ணுங்க, அரசியல் சாசனத்து அதிகாரியா வருவீங்க. உலகத்தை இயக்கக்கூடியவர் நீங்க தான். அது இந்த குரு பெயர்ச்சியில நீங்க நல்லா செஞ்சுக்கோங்க, டெவலப்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரே ஆராய்ச்சி, ஒரே அறிவு, எல்லாமே நீங்க தான். ஏன்னா உங்க கோள்களோடு சேர்ந்த இணைந்த நட்பு பெற்ற கோள்கள் இருப்பதினால் மிக நல்ல பலன்களை கொடுக்கும். அதுதான் முக்கிய காலம். பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை 2ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வை. பாங்க, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, 6ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. இதை விட உங்க ராசிக்கு 10ஆம் இடம் இருப்பதுங்களா, அதுக்கு தான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு நான் சொன்னது. அப்போ 10 குரு ஒண்ணுமே வேண்டாங்க. உங்களுக்கு என்னென்ன வீட்டில் இருக்குதோ உங்க வீட்டுக்கு அதிகப்படியானதை உங்க வீட்டுக்கு வச்சுட்டு மீதியை தானத்துல கொடுங்க. அன்னதானம், குருதானம், பூதானம், கோதானம், கற்க வேண்டியது. எத்தனை தானங்கள் கொடுத்தாலும் இனிமேல் தான் நீங்க நிதானமாக இருக்க வேண்டும். இனிமேல் தான் இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தைகள் படிப்பு, உயர்வு, பட்டம், பதவி, குலதெய்வ வழிபாடு எல்லாமே சிறப்பாமையும். ராசிநாதன் நல்லா இருக்காருங்க. வேலை செய்ய மாட்டீங்க, வேலை வாங்கக்கூடியவங்க நீங்க. வேலை செய்ய மாட்டீங்க, வேலை வாங்கக்கூடியவங்க. என்ன, கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனமாக பார்த்து, கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். பார்ட்னர்ஷிப் இல்லையா? இல்லறத்தை நல்லறமாக கொண்டு போகணும் இல்லையா? இல்லறத்தை நல்லறமாக கொண்டு வரதுக்கு இருவரும் இருக்கணும். அதனால பார்ட்னர்ஷிப்பு மிஞ்ச கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உங்கள் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலங்கள் அல்ல. அடுத்துன்னா உடனே 2024 அல்ல, 26, 24, 25 வரையும் கண்ணை மூடிட்டு டெவலப் பண்ணிடுங்க. எல்லா தொழிலும் சரி, எல்லா படிப்பிலும் சரி, எல்லா வசதி வாய்ப்புகளும், எல்லா பொருளாதாரத்திலும், எல்லா மேலை நாடுகளிலும் போனாலும் சரி, குழந்தை பாக்கியம் பண்ணாலும் சரி, திருமணம் பண்ணாலும் சரி, எல்லா வகையிலும் சிறப்பு பெற்றுக்கங்க. சிக்கனத்தை வச்சுக்கங்க, அதுதான் நிதானம். சிக்கனத்தை கண்டிப்பாக வச்சுக்கங்க. சிக்கனம் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. சிக்கனத்தை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கங்க.
எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஓதுவார்கள் போங்க, புரோகிதர்கள் போங்க, அரசாங்கம் கட்டளை இடுங்க, அரசாங்க பணி எந்த பணியாக இருந்தாலும் சரி, அதாவது டெண்டர் டு டி டு tender போடுறாங்க பார்த்தீங்களா, அப்படி பணி கூட நீங்கள் போகலாம். அதாவது அரசாங்க உத்தியத்துக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய பணிகள், அந்த ப்ரொஃபஷனல் அதுக்கு நீங்கள் போகலாம். எல்லா விதமான உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ambassador, vice chancellor, supreme court நீதிபதி, அரசியல் சாசனத்தை அமைக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் உங்கள் ராசி தான் சிம்மம் தான். சிம்ம சொப்பனம்னு ஏன் சொல்கிறோம், சும்மாவா சொல்கிறோம்? அதனால மறக்காம சிம்ம ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியை நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. அடுத்து மாத ரீதியாக ஏற்கனவே உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு. மே மாதம் தொழில் சிறப்பு, சுய தொழில், உத்தியோகம், லக்னம் உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்காரு. அதே மாதிரி நீங்கள் என்ன லக்னம்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் ரிஷப லக்கணம் துலா லக்கணம்னா சிக்கலாகி போயிடும். மிதுன லக்கணம் கன்னிய லக்கணம்னா பெஸ்ட்டு, அதை விட விருச்சக லக்கணம் ரொம்ப பெஸ்ட்டு, அதை விட மேச லக்கணம் ரொம்ப எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பெஸ்ட்டு, தனுசு எக்ஸ்ட்ரா எக்ஸப்ட் மேச ரிஷபமும் துலா லக்கணம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஒரு 2026 வரையும் மிக சிறப்பான பொருளாதாரத்தையும் வாழ்க்கையும் வசந்தத்தையும் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஏன்னா 12 ராசிக்குமே ஒவ்வொரு நேரம் கொடுத்துருக்காரு. நம்ம முன்னோர்கள் அப்படி வழி வகுத்திருக்காங்க. நீ என்ன தப்பு பண்ற, நீ என்ன தவறு செய்கிற, என்னது நல்லது பண்ற, என்னது கெட்டது பண்ற அப்படின்னு சொல்லி யாரு சித்திரகுப்தனை எழுத சொல்றாரு. சித்திரகுப்தன் எழுதி சப்மிட் பண்ணி யார்கிட்ட கொடுக்கணும்? சனீஸ்வரன் கொடுக்கணும். சனீஸ்வரன் என்ன பண்றாரு? மெஷர்மெண்ட் எடுக்கிறாரு, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறாரு. அக்கௌண்ட் பார்த்துட்டு என்ன பண்றாரு? பூர்வ புண்ணியத்தை பூர்வ புண்ணியத்தை கொடு. இதுதான் இயல்பு. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு பயிற்சி. அப்போ ஜூன் ஜூலை தங்கள் ராசிநாதன் சிறப்பாக இருப்பதனால் எல்லா வகையிலும் சிறப்பு. ஆகஸ்ட் கொஞ்சம் விரைய செலவு, கால சேமிப்பு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செப்டம்பர் திருமணம், வண்டி வாகனம், புதிதாக தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அக்டோபர் உங்கள் ராசிக்கு 2ல் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் இருக்காரு, நீசபங்க ராஜயோகம் வருது, சுக்கிரன் கேது இருக்காரு. எல்லா வகையிலும் கொஞ்சம் அக்டோபர் மாசத்துல என்ன வருது? வக்ரம். அக்டோபர் மாதம் வக்ரம். அப்போ வக்ரம் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் சிம்மராசி நேயர்கள். வக்ரம் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பொருளாதாரம், சூழ்நிலைகள் எல்லாத்தையும் குளறுபடிகள் இருக்கும், அதை கவனித்து கணித்து கொள்ள வேண்டும்.
நவம்பர் அன்னாபிஷேகம். உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் ஐப்பசி அன்னாபிஷேகத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் அப்படிப்பட்ட ராசிக்காரர். அடுத்து டிசம்பர் பஞ்சபூதம் வரக்கூடிய மழை காலங்கள் எல்லாமே உங்களுக்கு குளிர்காலம், வானிலை மாற்றங்கள், தட்பவெப்ப மாற்றங்கள் அப்போ வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 1/1/2025 அப்போ உங்களுக்கு பிப்ரவரியோட முடிஞ்சது, வக்கர காலம் முடிஞ்சிருது. புது வருஷத்தில் கொஞ்சம் பழைய அந்த கஷ்டம்லாம் குறைஞ்சு மறுபடியும் நீங்கள் நல்லதுக்கு வந்துடுவீங்க, மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. கண்டிப்பாக 25 உங்களுக்கு வெற்றி தான். 2025 புது வருஷமும் சிம்மராசி நேயர்களுக்கு கல்வித்துறை, அரசியல் துறை, ஆவணத்துறை, நிர்வாகத்துறை, எல்லா துறைகளும் சிறப்பாக இருக்கக்கூடியதும் 2025. அப்படியே ஏப்ரல் வரையும் குரோதி ஆண்டு முடியும் தொட்டிக்கு அப்படியே கொண்டு வந்துருங்க. 26 பிறக்க வருகின்றதா, எச்சரிக்கையாக இருந்துக்குங்கள், எச்சரிக்கையாக இருந்துக்குங்கள். வக்கரம் முடியுது, மாசமும் முடியுது, எண்டும் முடியுது. அடுத்து கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டியது தவசிகள், ஞானிகள், யோகிகள், மாமேதைகள், சான்றோர்கள், இவங்களை வந்து வழிபடுங்க. குருமார்களை சாவித்து வழிபடுங்கள், குருமார்களை பார்த்து வழிபடுங்கள். ராமானுஜர், ரமண மகரிஷி, சர்க்குரு நாராயண குரு, இந்த மாதிரி குருமார்களை வழிபட வழிபட நிச்சயமாக இந்த திருவண்ணாமலைக்கு நம்ம போகிறோம். நான் வேண்டான்னு சொல்ல, திருவண்ணாமலைக்கு போகிறதில்ல, பௌர்ணமி திதியிலையும் போகிறத கொஞ்சம் குறைத்து கொண்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிட்டத்தட்ட ஒரு 48 செவ்வாய்க்கிழமை போங்க. எழுதி வச்சுக்கோங்க. 48வது செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். டெஃபினட்டாக, ப்ராமிஸாக, கன்ஃபார்மாக அதில் மாற்றுக்கிறது இல்லை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா செவ்வாய் வெறுவாயில் வருவாய், மங்களகாரகன், அனைத்து செல்வத்துக்கு அதிபதி, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் மங்களநாதர். அதனால தான் ஆறுபடை வீட்டில் பழனி என்பதிக்கு மிக சிறப்பு உண்டு. திரு ஆவினன் குடி, திரு ஆவினன் குடி, திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திருவாஞ்சியம், திருவலம் சுழி. அந்த திரு திருன்னு வருது பாருங்க. யாரு? மகாலட்சுமி. யாரு? அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடியவள். அதுதான் நம்ம முன்னோர்கள் எப்ப எல்லாத்துக்கும் பாருங்க திரு.
சிவத்திரு, பனித்திரு, திருக்காஞ்சிபுரம், திருச்சிற்றளவாய், திரு ஆவினன்குடி, எப்படி சொல்லியிருக்காங்க எல்லாம். அந்த திருங்கிறத வச்சு தான் அது மதிப்புக்கு மட்டுமல்ல, மரியாதைக்கு மட்டுமல்ல, வணக்கத்துக்கு மட்டுமல்ல, வாழ்த்துக்கு மட்டுமல்ல, அனுகூலத்துக்கும் அனுகிரகத்துக்கும் மகாலட்சுமியை சரணம் அடைவதற்கு. அப்படிப்பட்ட திரு ஆவினன்குடி மிக சிறப்பான தலம். எனவே இந்த குரு பெயர்ச்சியை தாங்கள் கண்டிப்பாக மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு 45 மார்க் மதிப்பெண், பர்சன்டேஜ் 45.
Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான வணக்கங்கள். அன்பான சிம்மராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. உங்கள் 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு போகும்பொழுது ஒரு யோகத்தை செய்யணும் அப்படின்னு விதி இருக்குது. உங்களுக்கு ராகு கேதுக்கள், சனி இவைகளின் சஞ்சாரம் ஒரு நல்ல நிலைமையில் இல்லை. இப்போ குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கிற சமயம் உங்கள் ராசிநாதன் போய் உச்சமாக போய் உக்காந்துருக்காரு 9ஆம் இடத்துல. அதனால உங்களோட பாக்கியத்தினால, உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினால, உங்கள் வழிபாட்டினால எல்லா பிரச்சனையும் மலை போல் வந்தது பனி போல் நீங்க இருக்கு. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு 8ஆம் அதிபதி 10க்கு போகிறாரு. அதாவது குருவானவர் 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஒரு சிறிய இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க. இருக்க வேலையை விட்டு பறக்கிற வேலைக்கு ஆசைப்படாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி நல்லா ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பார். செந்தில் வந்து கூப்பிடுவார், கப்பலில் வேலை இருக்குது வரியான்னு கேட்பார். சம்பளம் இதை விட 10 மடங்கு அதிகம்பார். இவர் வேணாம் போவோம், வேலையே வேணான்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை தூக்கி எறிஞ்சிட்டு பழைய வேலை செய்கிற இடத்துலேருந்து கிளம்பி போயிடுவார். அங்கே போய் நின்னுட்டு என்னடா வேலைம்பார். ஒன்றும் இல்லைங்க, கப்பலில் போகும்போது கப்பல் நின்னா இறங்கி தள்ளி விடணும் அந்த வேலைன்னு சொல்லுவார். ஆக இருக்கிறதும் போச்சு பறக்கிறதும் போச்சுங்கிற கதையாயிடும். இந்த காலகட்டம் 7ல் போய் சனி இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் புதுசாக 2ஆம் இடத்த 4ஆம் இடத்த 6ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு பழைய கடன் மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம், ஆன்லைன் லாட்ரி, வர்த்தகம் இதெல்லாம் ஒரு பணம் வர்றதுக்கான ஒரு வழிகள் அமைஞ்சிருக்கு. 4ஆம் இடத்தை போய் குரு பார்க்கறதுனால வீட்டை புதுப்பிச்சு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஒரு சிறிய காம்ப்ளெக்ஸ் மாதிரியான வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தாயாருக்கு உடல்நிலை கொஞ்சம் ஏதாவது உடம்புக்கு முடியலன்றதா அவங்கெல்லாம் இப்போ மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் தெளிஞ்சு உக்காந்துருவாங்க. நல்ல விதமாகவே இருக்கும். மாற்று மதத்தவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் அதை கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து விடுங்க. ஒரு விரக்தி வார்த்தையில் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுகிறாதீங்க. ஊர் பிரச்சனையில் தலையிடாதீங்க. இந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது, உத்தியோக மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. ஒரு கேரண்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் வேலைகளை விடுறதா வேணாமான்னு செய்யுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கும் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கும் கொண்டக்கடலை மாலை சாத்துங்கள். ஒரு 3 நெய் தீபங்களை ஏற்றி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்படும். இது சற்று 7ஆம் இடத்தில் சனி இருப்பதாலும் 10இல் குரு இருப்பதாலும் கவனமாக இருக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் சற்று நிதானமாக எதையும் ஒரு முறைக்கு 10 முறை யோசித்து செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.